தமிழையும் தாண்டி இந்திய சினிமாவில் பிரபலமான இசையமைப்பாளராக இருப்பவர் தான் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள். இவர் தமிழ் மீது மிகுந்த பற்று வைத்ததால் பல மேடைகளில் தமிழ் மொழியின் பெருமையை பற்றி பேசியுள்ளார். மேலும் ஹிந்தி தெரியாது போடா என்ற தக்லைஃப் வசனத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் ஒரு முன்னோடி என்றே சொல்லலாம். தமிழில் உள்ள டாப் நடிகர்களுக்கு இன்று வரை இவர் இசையமைத்து வருகிறார். குறிப்பாக அட்லி இயக்கத்தில் தளபதி விஜய் நடிப்பில் வெளியான மெர்சல் திரைப்படத்தில் ஏ ஆர் ரஹ்மான் ஆளப்போறான் தமிழன் என்ற பாடலுக்கு மிக அருமையாக இசையமைத்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த பாடலை இப்போது கேட்டாலும் கூட உணர்ச்சிகள் பொங்கும் வகையில் வரிகள் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த நிலையில் சமீபத்தில் ஏ ஆர் ரஹ்மான் கலந்து கொண்ட நேர்காணல் ஒன்றில் பேசிய போது, ஆளப்போறான் தமிழன் என்ற பாடல் வந்தது. அந்த பாடல் மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றது. ஆனால் அதைவிட ஆண்டான் தமிழன் என்ற பாடல் விரைவில் வர வேண்டும் என்றும், மேலும் இங்கு நாம் எல்லோரும் ஒருவருக்கொருவர் இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறோம். அதாவது ராமானுஜர், திருவள்ளுவர், பாரதி, சுந்தர் பிச்சை, இளையராஜா, மணிரத்னம், சங்கர் போன்றவர்கள் எல்லாம் இப்போது தமிழில் இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறார்கள். அதனால் போனது போகட்டும், இனிமேலாவது ஆண்டு கொண்டிருக்கிறான் தமிழன் என்று வர வேண்டும் என ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் கூறியுள்ளார்.